ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனல்ல எங்க போயின்னு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திரா மாநிலத்தில் நாகலாபுரம் கிராமத்துல இருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா சுருட்டப்பள்ளி கிராமம் அமைஞ்சிருக்கு. அங்கே வந்து ஒரு அற்புதமான பழமையான சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற சிவபெருமாளோடைய அற்புதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கேயுமே நம்ம வந்து பெருமாள் தான் சயன கோலத்தில் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே இருக்கிற சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவபெருமானே சயன கோலத்தில் அமைஞ்சிருக்காரு. அதாவது வந்து பார்வதி மடியில் சிவபெருமாள் தலை வச்சு படுத்த மாதிரி சயன கோலத்தில் காட்சி அளிக்கிறார். அவ்வளோ அற்புதமான கோவில் இது, எங்கேயுமே காண முடியாத ஒரு தரிசனம். அந்த கோயிலுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். போய் சிவபெருமாளை தரிசனம் பண்ணிட்டு மீதியை வந்து நம்ம வீடியோக்குள்ளே சொல்லலாம். அங்கே அந்த கோயிலுக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். வாங்க கோயிலுக்கு போய் கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஸ்ரீ பள்ளிகொண்டீஸ்வரர் சுவாமி தேவஸ்தானம்.
பள்ளிகொண்டேஸ்வரர் கோவில் ரோட்டு ஓரமாகவே அமைஞ்சிருக்கு. அதோட என்ட்ரன்ஸு தான் இது. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங்கு, இந்த மாதிரி டூர் வரவங்க, இந்த பஸ்ஸு வேன் எல்லாம் வந்து நிறுத்துறதுக்காக அதிகமாக இடங்களை இங்கே அமைச்சிருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கோவிலோட கோபுரத்துக்கு முன்னாடியே அதாவது ராஜகோபுரத்துக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு நந்தி சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. மிகவும் அழகாக கலை நையத்தோட அற்புதமாக அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற நந்தீஸ்வரரை ரொம்ப பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. அதுக்கு எதிர்த்தாப்புலேயே பார்த்திங்கன்னா வந்து
3 அடுக்கு கொண்ட ராஜகோபுரம் இங்கே அமைஞ்சிருக்கு.
இங்கே வந்து நம்மளுக்கு நிழலுக்காக ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் நம்மளுக்கு வந்து கோபுரம் வந்து இங்கேருந்து பார்க்கும்போது தெரியல. நாம் ரோட்டிலேருந்தே பார்க்கும்போதே கோபுரத்தில் இருக்கிற சுதை சிற்பங்கள் அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருந்தது. ராஜகோபுரம் கடந்த பிறகு பார்த்திங்கன்னா ஒரு அழகான மண்டபம் ஒன்று அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மூலவர் சன்னதி. கோவிலோட வெளிப்பிரகாரம் சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா சைடில் பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமான பெயிண்டிங் வரைஞ்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமான அமைப்பு. இந்த பெயிண்டிங்கில் இருக்கிறது போல தான் உள்ளே இருக்கிற மூலவரும் பார்வதி தாயார் மடியில் தலை வச்சு படுத்தது போல பள்ளிக்கொண்டீஸ்வரராக அமர்ந்திருக்காரு. இதே மாதிரி தான் அமைஞ்சிருப்பார். மிக உயரமான ஒரு அமைப்போடு அமைந்திருக்காரு. பார்க்கவே அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. அதுக்கு அடுத்தது பெயிண்டிங் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி தன்னோட துணைவியோட அமைஞ்சிருக்காரு. இதை போலத்தான் கோவிலுக்குள்ளே இருக்கிற கருவறைக்கு உள் சுற்று பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்தி, முருகப்பெருமாள் எல்லா தெய்வங்களும் இங்கே வந்து துணைவியோட அமர்ந்திருப்பாங்க. இது இந்த கோவிலோட தனிச்சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா 7 சப்த கன்னிகளும் தன்னுடைய வாகனத்து மேலே அமர்ந்து நம்மளுக்கு அற்புதமான தரிசனத்தை தராங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான மேடைக்கு மேலே அரச மரத்துக்கு அடியில் நாகர் அமைஞ்சிருக்காங்க. நாம் எங்கேயுமே காண முடியாத ஒரு அற்புதமான காட்சியும் அற்புதமான தரிசனமாக இங்கே சிவபெருமாள் அமைஞ்சிருக்காரு. எப்பவுமே நம்ம வந்து பெருமாளை தான் வந்து சைன கோலத்தில் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே இருக்கிற கோவிலில் பார்த்திங்கன்னா சிவபெருமாளே சைன கோலத்தில் அமைஞ்சிருப்பார். இந்த கோவிலோட வரலாறை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒரு முறை தேவர்களும் அசுரர்களும் மந்தாகினி மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் கொண்டு பாற்கடலில் கடைந்து அமிர்தத்தை எடுக்கும்போது பாம்பால அதை தாங்க முடியாத நிலையில் அதோட விஷத்தை கக்கியது. என்ன பண்றதுன்னு தெரியாம தேவர்களும் அசுரர்களும் சிவபெருமாள் கிட்ட போய் முறையிடுறாங்க. பாற்கடலில் உள்ள அந்த விஷத்தை எல்லாம் எடுத்து சுந்தரர் ஒரு உருண்டையாக ஆக்கி சிவபெருமாள் கிட்ட கொடுக்குறாரு. அதை வெளியில தூக்கி போட்டா ஜீவராசிகள் எல்லாம் பாதிக்கும்னு சொல்லிட்டு சிவபெருமாளே அதைய எடுத்து விழுங்கிடுறாரு. கொடிய விஷம் சிவபெருமாளுடைய உடல்ல பரவாம இருக்க பார்வதி அன்னை சிவபெருமாளுடைய தொண்டையில கை வைத்து தொண்டையிலே அந்த கொடிய விஷத்தை நிறுத்திடுறாங்க. கொடிய விஷம் அவருடைய தொண்டையில நின்றதால சிவபெருமாளுக்கு நீலகண்டன் என்ற பெயரும் அமைஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு சிவபெருமாளும் பார்வதி அன்னையும் கைலாயத்துக்கு போகும்போது சிவபெருமாளுக்கு கொஞ்சம் களைப்பு ஏற்பட்டது. அதனால இந்த இடத்துல தான் பார்வதி அன்னை மடி மேல சிவபெருமாள் தலை வைத்து சைனித்ததா இந்த கோவிலோட வரலாறா சொல்லப்படுது. அதனால தான் இங்கே இருக்கிற சிவபெருமாள் சைன கோலத்துல பள்ளிக்கொண்டீஸ்வரரா காட்சி அளிக்கிறாரு. இந்த கோவிலோட முக்கியமான 6 சிறப்புகளை இப்ப நம்ம பார்க்கலாம். முதலாவது சிறப்பு, இந்த இடத்துல இருந்து தான் பிரதோஷம் என்ற வழிபாடே ஆரம்பிச்சதா சொல்றாங்க. அதோட வரலாறை இப்ப நம்ம பார்க்கலாம். ஒரு முறை சிவபெருமாளுக்கு பயங்கரமா கோபம் வந்துட்டு ருத்ர தாண்டவம் ஆடியிருக்காரு. அச்சமடைந்த தேவர்களும் முனிவர்களும் சிவபெருமாள் கிட்ட சாந்தி அடைய வேண்டி கேட்டுக்கிறாங்க. எவ்வளோ வேண்டி கேட்டும் அவரோட கோபம் தணியாம பயங்கர ருத்ர தாண்டவம் ஆடும்போது அவருடைய வாகனமான நந்தீஸ்வரர் சிவனை நோக்கி வேண்டி கேட்டுக்கிறாரு. என்னோட தலை மேல உங்களுடைய தாண்டவத்தை ஆடுங்க, நான் தாங்கிக்கிறேன்னு சொல்லி கேட்டுக்கிறாரு. நந்தீஸ்வரருடைய வேண்டுதலை இணங்க சிவபெருமாள் நந்தீஸ்வரர் இரு கொம்புகள் நடுவுல நின்று தாண்டவம் ஆடினார். கோவிலோட இரண்டாவது சிறப்பு, கருவறைக்கு உள் சுற்று பிரகாரத்துல இருக்கிற எல்லா இறைவனுக்கும் தன்னோட துணைவியோட அமர்ந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தனி சிறப்பு வாழ்ந்த ஒரு தரிசனம் எந்த கோவில்லையும் நம்ம பார்க்க முடியாது. அது ஒரு இந்த கோவிலோட தனி சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மூன்றாவது சிறப்பு, இங்கே இருக்கிற கோவிலில் இருக்கிற சிவபெருமாளுடைய அடிமுடியையும் நம்ம தரிசிக்கலாம். ஒரு முறை பிரம்மாவும் விஷ்ணுவும் சிவபெருமாளுடைய அடிமுடியை பார்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. எவ்வளோ போராடியும் சிவபெருமாளுடைய அடிமுடியை அவங்களால பார்க்க முடியல. அவங்களாலேயே காண முடியாத அந்த தரிசனத்தை நம்ம நம்மளுடைய கண்ணால் அவருடைய அடிமுடியை பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமான ஒரு தரிசனமாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு அற்புதமான காட்சியை பார்க்க நம்மளுக்கு கோடி கண்களும் போதாதுன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அற்புதமான தரிசனம் சிவபெருமாளுடைய தரிசனம். நான்காம் சிறப்பு, இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா சடாரி தீர்த்தமும் தராங்க. சிவனுடைய பாத தரிசனம் நம்மளுக்கு கிடைக்கிறதால இந்த கோவிலில் சடாரி வைக்கிறாங்க. அதே மாதிரி விஷ்ணு இந்த கோவிலில் இருக்கிறதால துளசி தீர்த்தமும் தராங்க. ஐந்தாவது சிறப்பு, எல்லா கோவில்லையும் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி தனிமையாக நின்று தான் காட்சியளிப்பார். ஆனால் இந்த கோவிலில் தன்னோட துணைவியோடு நின்று ஒரு அற்புதமான தரிசனத்தோடு நம்மளுக்கு காட்சியளிக்கிறாரு. ஆறாவது சிறப்பு, இங்கே இருக்கிற கோவிலில் ஏகபாத திருமூர்த்தியாக காட்சியளிக்கிறாரு. படைத்தலும் காத்தலும் அழித்தலும் நான் ஒருவனே என்று பிரம்மாவையும் விஷ்ணுவையும் தன் உள் அடக்கிய சிவபெருமாள். பிரம்மா 4 முகங்களோடு அன்ன வாகனத்திலும், சிவபெருமாள் நந்தி வாகனத்திலும், விஷ்ணு கருடாழ்வார் வாகனத்திலும் அமர்ந்து ஒரே கற்களால் செய்யப்பட்ட சிற்பம் இங்கே அமைந்திருக்கு. இங்கே இருக்கிற கோவிலோட கருவறையில் பார்த்தீங்கன்னா வால்முகீஸ்வரர், மரகதாம்பிகை, பள்ளிக்கொண்டீஸ்வரர், சர்வமங்களாம்பிகை. கருவறைக்கு உள் சுற்று பிரகாரத்தில் விநாயகர், முருகன், பிரகுமுனிவர், பிரம்மா, விஷ்ணு, மார்க்கண்டேயன், நாரதர், சந்திரன், சூரியன், குபேரன், சப்த ரிஷிகள், இந்திரன் என்று அருள்பாலித்து உள்ளனர். 3 அடுக்கு கொண்ட ராஜகோபுரத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பலிபீடமும் கொடிமரமும் அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது வால்முகீஸ்வரர் மரகதாம்பிகை சன்னதி அமைஞ்சிருக்கு. மரகதாம்பிகை பார்த்திங்கன்னா நின்ற கோலத்தில் சிம்ம வாகினியாக அமர்ந்திருக்காங்க. ரொம்ப அற்புதமான அமைப்போட காட்சியளிக்கிறாங்க. அமிர்தத்தில் இருந்து விஷத்தை விழுங்கிய பள்ளி கொண்டீசனை மிகவும் முக்கியமான சனிக்கிழமையில் வர மகா பிரதோஷ தினத்தன்று ஈசனை வழிபட்டால் இங்கே வர பக்தர்களுக்கு மிக நன்மை. எல்லாருமே கோவிலை பார்த்துருப்பீங்க. மிக சிறப்பு வாய்ந்த அற்புதமான கோவிலாக இங்கே அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே இருக்கிற பள்ளிக்கொண்டீஸ்வரரை தரிசனம் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான தரிசனம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நாகலாபுரத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற சுருட்டப்பள்ளி கிராமத்தில் அமைந்திருக்கிற பள்ளிக்கொண்டீஸ்வரரை தரிசனம் பண்ணோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.